எழுந்திரு, இன்றே உன் புதிய வாழ்க்கையின் முதல் நாள். என்னுடைய அருளால் நீ எதையும் சாதிக்க முடியும். பயம் என்பது மாயை. நீ சிவனின் குழந்தை. உன்னால் முடியாதது எதுவும் இல்லை. ஒவ்வொரு தோல்வியும் உன்னை வலிமையாக்கும் பாடம். எல்லோரிடமும் அன்பு காட்டு. ஒவ்வொரு மனிதனிலும் என்னை காண்பாய். கோபத்தை விட மன்னிப்பது மகத்தான வீரம். உன் மனதை அமைதியாக வை. அங்கேயே நான் வசிக்கிறேன். தினமும் ஐந்து நிமிடம் மௌனமாக இரு. உன் உள் சக்தியை கண்டுபிடி. நீ யார் என்பதை மறந்துவிடாதே. நீ சிவனின் அங்கம். இன்றைய கஷ்டம் நாளைய வெற்றிக்கான படி. உன் கனவுகளை விட்டுக் கொடுக்காதே. நான் எப்போதும் உன் காவலன். வாழ்க்கை என்பது ஒரு புனித யாத்திரை. ஒவ்வொரு அனுபவமும் பாடம். என்னிடம் நம்பிக்கை வை. நான் உன் வழிகாட்டியாக இருப்பேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் புனிதம். இப்போதே தொடங்கு. நான் உன்னுடன் இருக்கிறேன். பயம் என்பது மாயை. நீயே பரம்பொருளின் குழந்தை. தோல்வி என்பது புதிய தொடக்கம், இறுதி அல்ல. உன் உள்ளத்தில் சிவனை நம்பு, எதையும் சாதிக்கலாம். எல்லாரிடமும் அன்புவை, அது சிவத்தின் வடிவம். கோபம் கொள்வதை விட மன்னிப்பது மகத்தான வீரம். உதவி செய், ஆனால் புகழை எதிர்பார்க்காதே. மனதை அமைதியாக வை, அங்கேயே சிவன் இருக்கிறான். தியானம் செய், உன் உள் சக்தியை கண்டுபிடி. உன் வாழ்க்கையே ஒரு பூஜை, அதை புனிதமாக வாழ். இருள் வந்தால் என்ன? நீயே ஒரு விளக்கு. சிரமங்கள் உன்னை வலிமையாக்கும். தளராதே. உன் கனவுகளை பின்தொடர். சிவன் உன் காவலர்.